ஒன்று மதுவற்ற மாநிலம், இன்னொன்று ஊழலற்ற நிர்வாகம். ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை, ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழிலதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். இந்த மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். இன்றைக்கு கரூர் கம்பெனி மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் முழுவதுமே அரசுக்கு வரக்கூடிய வருவாயை முழுவதுமாக தடுத்து தங்களுடைய சொந்த நலனுக்காக அவர்கள் 2000த்திற்கும் மேற்பட்ட உரிமம் இல்லாத பார்களை எல்லாம் நடத்தி வந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கினிய செந்தில் பாலாஜியினுடைய கருணையினால். செந்தில் பாலாஜியை நேரடியாக நான் குற்றம் சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள் செந்தில் பாலாஜி இவ்வளவு தவறு செய்து விட்டாரா என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்களெல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடமிருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. நீங்கள் எத்தனையோ இடங்களில் ரெய்டு நடக்கிறது, ஜெயலலிதாவை கைது செய்யவில்லையா? சசிகலாவை கைது செய்யவில்லையா? அப்படி கைது செய்ய பொழுது அதிமுகவில் பல்லாயிரக்கணக்கில் தொண்டர்கள் இல்லையா? அப்படி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி நிறுத்தி ஜெயலலிதா கைது செய்கிற பொழுது ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்க முடியுமே? சசிகலாவை கைது செய்கிற பொழுது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமே? எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார்.
நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? RS Bharathi என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இந்த மதுக்கடைகளை மூட மாட்டார்கள். 500 500 கடையாக மூடுவது என்று ஒரு போலித்தனமாக அவர்கள் எதையாவது நடித்து உங்களிடம் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக 500 கடையை இங்கே மூடுவார்கள், அங்கே திறப்பார்கள். 2000த்திற்கும் மேற்பட்ட பார்கள், அந்த பார்களில் 2 ஆண்டுகள் வந்த வருவாய் எங்கே போனது என்ற ஒரு கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். அவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு விளக்கம் தர வேண்டும். 2000த்திற்கு மேற்பட்ட பார்கள் எந்த உரிமமும் பெறாமல், ஒரு காசு கூட அரசுக்கு வருவாயாக வந்து சேராமல் தனியார்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் கொள்ளையடித்த பணம் எத்தனை கோடி? அப்படி கொள்ளையடித்த பணம் எங்கே சென்றது? யாருக்கு அது பங்காக போய் நின்றது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டும். 1937இல் வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். 1937 சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். 1938 ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய 4 மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட 5 மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் 1 ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு 2 ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்று.
தமிழ்நாட்டில் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கு பயந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் கருணாநிதி ராஜினாமா பண்ணினது தமிழ்நாட்டில் நடந்திருக்கா இல்லையா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். நடந்திருக்குல்ல? அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக தீய ஆட்சி. காரணம் என்னன்னா, இன்னைக்கு காவல்துறை எப்படி இருக்கு? முதலமைச்சருடைய நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற காவல்துறை. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அஜித் குமாரை 5 பேர் சேர்ந்து காவலர்கள் அடிச்சு கொன்னு இருக்காங்க. சரி, மயிலாடுதுறையில் டிஎஸ்பி அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், 23 இடங்களில் அனுமதி இல்லாத பார், அது மீது நடவடிக்கை எடுத்ததுனால இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் சஸ்பெண்ட் ஆன அடுத்த நிமிஷம் அந்த 23 பாரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆக நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை நிர்வாகத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்க்கறாரா, இல்லை வேற யாராவது அவுட் சைடு ஏஜென்சியா, அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ், அவங்க கையில் இன்னைக்கு முழு நிர்வாகம் இருக்கு. முதலமைச்சர் கையில் நிர்வாகமே இல்லையே. அவர் பொம்மையா பேருக்கு முதலமைச்சரா இருக்கார். அவரோட own department it is in shambles. சரி, நான் என்னோட சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து பதிவு போட்டே வரேன். இவங்க வந்து பல லட்சக்கணக்கான ரூபாய்க்கு கட்டுற பள்ளிக்கூட கட்டடங்கள் மேலிருந்து இது காரை இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் காயப்படுறதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? மகேஷ் பொய்யாமொழியை டிஸ்மிஸ் பண்ணணும். பள்ளி கல்வித்துறையில் பள்ளிக்கூட கட்டடங்கள் அனைத்துமே வந்து தரமான கட்டடங்களா இல்லைங்கிறத இதோட ஒரு 10 சம்பவமாவது நடந்திருக்கும் இந்த ஒரு 3 மாசத்துல. ஆக எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தோற்று போன ஒரு தீய அரசு, அதை எப்படி மக்கள் கொண்டு வருவாங்க? People have already decided to throw out this useless government. அதனால அவங்க என்ன வேணா கிளைம் பண்ணலாம். கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு உள்ள போக பயந்து ராஜினாமா பண்ணதை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஞாபகப்படுத்துறேன். மாமன்னன் ராஜராஜ சோழனோட தகப்பனார் பேரு எந்த குழந்தைக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க? தமிழக மன்னர்களுடைய திறமையான ஆட்சி, உலகு தழுவிய அவர்களுடைய சாம்ராஜ்யம், இது பற்றி ஏதாவது தமிழ்நாட்டில் பாடப்புத்தகத்தில் இருக்கா என்ன? ஆகவே ஏதோ ராபர்ட் கால்டுவெல் திருநெல்வேலியில் கால் வச்சதுக்கு அப்புறம் தான் தமிழன் சரித்திரமே துவங்குதுன்னு பேசி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், இவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான சிக்னிஃபிகண்ட் ப்ரோக்ராம். இதுக்கு மாண்புமிகு பிரதமர் வரும்பொழுது முதல் வரவேற்க கற்றுக்கணும். என்ன சும்மா என்னவோ நான் கேட்குறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை பற்றி நம் குழந்தைகளுக்கு இவங்க இந்த 67க்கு அப்புறம் என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? அதை நான் கேட்க ஆரம்பித்தா என்ன ஆகும்? நீங்கள் மாமன்னன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க படமெல்லாம் புஸ்தகத்தில் குழந்தைகள் பார்த்துருக்கா? இவங்களை பற்றி படிச்சிருக்கா? அப்புறம் இப்போ என்ன பேசுகிறாங்க? இவங்க தமிழுக்காக செய்வது போல, தமிழகத்திற்காக செய்வது போல நடித்து மக்களை ஏமாற்றிய கூட்டம் இந்த திராவிடியன் ஸ்டாக். அதனால் அவங்க அதோடு நிறுத்திக்கிறது நல்லது.